என்ன பங்காளிங்களா, சௌக்கியம் தானே? நம்ம vidaamiyarchi teaser release ஆகி ஒரு வாரம் ஆகுது. அதை பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் லைக்கா ப்ரொடக்ஷன் இந்த டீசரையும் படத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம டைரக்டர் மகிழ் திருமேனி அவருடைய விடாமுயற்சினால இதுக்கு ஒரு பெயிலு கிடச்சிருச்சு. தம்பி அனிருத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். டீசரில் டைலாக்கே இல்லாமல் மியூசிக்கு போட்டு கலக்கி விட்டார். வர டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்து காத்துக்கிட்டு இருக்கு. சொல்லப்போனால் ஹாலிவுட்டில் வந்த பிரேக் டவுன்ன்ற படத்தில் உள்ள கதை தான் vidaamiyarchi. இந்த படத்தில் என்ன கதைன்னு நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க. என் பொண்டாட்டியை நடிச்சிருக்க த்ரிஷாவை ஒரு கும்பலை தூக்கிட்டு போயிடும். அந்த கும்பலை கண்டுபிடிக்கிறது தான் என்னோடய வேலை. சாரி சாரி என் பொண்டாட்டியை கண்டுபிடிக்கிறது தான் என்னோடய வேலை. நான் பொண்டாட்டியை கண்டுபிடிக்கிறேன்னா இல்லை அந்த கும்பலை கண்டுபிடிக்கிறேன்னா அது படத்தை பார்த்துட்டு நீங்களே சொல்லிவிடுங்க. இந்த படம் ஃபாரின் கண்ட்ரியில் எடுத்தது, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்க போகுது. பொதுவாக ரஜினி சார் என்கிட்ட பேசும்போது என்ன ஏக்கே சாப்பிட்டியா தூங்குனியான்னு கேட்பார். ஆனால் முதல் முதலாக விடாமுயற்சிக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எந்த வீரனாக இருக்கட்டும், சூரனாக இருக்கட்டும், ஏன் சங்கர் சாருடைய கேம் சேஞ்சராக இருக்கட்டும், ஒத்தையில் வந்தாலும் சரி மொத்தமாக வந்தாலும் சரி, வர்ற பொங்கலுக்கு களத்தில் இறங்கி பார்த்துருவோமா? எல்லோருக்கும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நீ நம்பு. என்ன பங்காளிங்களா, வர்ற பொங்கலை தெறிக்க விடலாமா? <laughs>
இந்த மாதிரியான ஒரு சினிமா விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.